ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அங்குத்தி சுனை ஃபால்ஸ்க்கு வந்து நாங்கள் போயிருந்தோம் வெக்கேஷனுக்கு. ஸோ வந்து நம்ம இது எக்ஸ்பெக்டேஷனே பண்ணல, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஸ்டிக்கர் ஒன்று வச்சிருக்கிறேன். ஸ்டிக்கரு நீ இப்படி இந்த ட்ரெஸ்லேயே வாங்கிச்சு.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் போகலான் தான் நாங்கள் பிளான் பண்ணோம்.
அங்க போய் பார்த்தேன்.
சரி ஓகே, நம்ம நேச்சுரலாக இருக்கிற இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ்லாம் வந்து தண்ணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது ஒரு கழுத்து நிற்கிற அளவுக்கு இருக்குது தண்ணி.
மக்ஸி, டேய் டேய் மக்ஸு, டேய் நீ எந்திரவனியா?
இதில் வந்து ஒரு நிறைய ஃபால்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மலை மேலேயே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு இடத்துலையும் வந்து தண்ணி தேங்கி நிற்கிது. ஒரு அஞ்சு சுனை காட்டம் இருக்குதுங்க அதுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து செகண்டு. ஸோ தண்ணி வந்து நல்லா கிளியராக நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஃபால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நமக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் போன ஃபீல் கண்டிப்பாக இருக்கும்.
கௌசி
அதை விட சூப்பராகவே இருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு மேலே போனீங்கன்னா இன்னொரு ஃபால்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து வந்து இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் வந்து இதுதான் லாஸ்ட் எண்டு நமக்கு முடிகிறது கீழே. இது இதுவும் நல்லா இருந்தது, ரொம்ப ஆழம் இது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுட்டெல்லாம் எடுத்துன்னு போய் சமைச்சி எடுத்து சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நல்லா பசங்கள்லாம் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க.
விட்ரு, அவனை விட்ரு.
நாங்கள் குழந்தைங்களும் ரிங்கில் எடுத்துன்னு போயிட்டோம். இப்போ இங்கே இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி நிற்குது பார்த்தீங்களா? இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழம் ரொம்ப அதிகம். நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதில் குதிக்க முடியும். இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, இதில் சுரங்கம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இடத்துல சில பேர் மாட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து போகும்போது மட்டும் கொஞ்சம் உஷாராக கேர்ஃபுல்லாக போகணும் இந்த ஃபால்ஸில். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய மங்கிலாம் வந்தது. ஸோ நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகலாம், நல்லாயிருக்கும். நாங்கள் டூ வீலர்லேயே போனோம். பசங்க நிஜமாகவே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்குறாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு மணியோட க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் நாலு மணிக்குள்ளவே போக வேண்டியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க் எல்லாமே இருக்குது விளையாடுறதுக்கு பசங்க லாஸ்ட்டில். ஸோ நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ நீங்கள் போகணுன்னு நினச்சா கண்டிப்பாக ஒரு வெக்கேஷனுக்கு ஒரு சின்ன ட்ரிப்பாக நீங்கள் அதை அரேஞ்ச் பண்ணி போனால் கம்மி செலவில் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். காலையிலே போனோம்னா ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வர முடியும். ஸோ நீங்கள் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க, பாய்.